இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல ஃபுட்டில் தான் அதை கலந்த மாதிரி தெரியுது இது வந்து அதிகாரிலாம் இப்போ வந்துட்டாங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ தகுந்த இனி இது போன்ற யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி உரிய நடவடிக்கையை நம்முடைய அரசு எடுத்துக்கொண்டு தண்ணி மாதிரி குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர் பாய்ச்சிருப்பாங்க எல்லாரும் தண்ணி இல்லாம இருக்க முடியுமா தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா பல்லாவரம் குடியிருப்பு பகுதியில குடிநீரில் கழிவு நீர் கலந்ததுனால இன்னைக்கு இருபது முப்பது பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அதுல மூணு பேர் இப்ப வரைக்கும் இறந்து விட்டார்கள் இதற்கு காரணம் உணவா இல்ல குடிநீரா அமைச்சர்களுக்குள்ள சிறு குழப்பம் ஏன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு இது தண்ணீர்னாலதான் கிங் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து தண்ணீரை டெஸ்ட் பண்ண அனுப்பிச்சிருக்கோம் சொல்றாரு இந்த பக்கம் அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாங்க உணவுனாலதான் அந்த அம்மா ஒரு அம்மாட்ட கேட்ட மீன் சாப்பிட்டாங்க அதனாலதான் ஏன்னா அங்க குடியிருப்பு முன்னூறு குடியிருப்பு இருக்கு முன்னூறு குடியிருப்புல இருக்கவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கணும் ஆனா பாதிக்கப்பட்டவர்கள் முப்பது பேர் தான் அதனால இது தண்ணீர்னால இல்லைன்னு அவரு சொல்றதும் மேலும் பத்திரிக்கை நிருபரை சந்தித்த அன்பரசு அவர்கள் சொன்னது பத்திரிகை பத்திரிக்கை நிருபர் வந்து கேட்கிறார் இங்க வந்து சுத்தமா இல்லையே சார் நார்மலா மழை பெஞ்ச பிறகு அங்க பிளீச்சிங் பவுடர் போடுறது உண்டு அது பதிலாம் மைதா போடுறதாக குற்றம் சாட்டப்படுகிறது அதை பத்தி என்னன்னு கேட்டா மைதா விலை என்ன ப்ளீச்சிங் பவுடர் விலை என்ன ப்ளீச்சிங் பவுடர் பத்து ரூபாய் தான் அப்படின்னு சொல்ல டெண்டர் அம்ப ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விடப்பட்டிருக்கேன்னு பத்திரிகை நிருபர் திரும்பி கேட்கறதுக்கு பதில் இல்லை என்னன்னா இது மக்கள் தான் காரணம் சொல்றது ஒரு பக்கம் இன்னொண்ணு குடும்பம் முன்னூறு பேரும் பாதிச்சாதான் குடிநீர்ன்னு சொல்லி எப்படி எடுத்துக்க முடியும் அதுவும் இல்லாம இவர்களுடைய அலட்சிய போக்குனால வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு காரணங்களுக்காக மக்கள் பலியாகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் கலாச்சாராயம் இன்னொரு பக்கம் போதைப் பொருட்கள் இன்னொரு பக்கம் அடிதடி கொலை கொள்ளை இங்கே இந்த மாதிரி தண்ணீர்னால இந்த நிலை என்னைக்கு மாறும் அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு இவர்கள் திராவிட மாடல் வந்து எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் மக்களை பற்றி அவர்களுக்கு அக்கறை கிடையாதுன்றது சரியாகத்தான் இருக்குது இப்படி பொறுப்பு பதிலும் இவர்களுடைய என்ன அலட்சிய போக்கால மக்களுடைய உயிர் பலியாகறதும் தான் மிச்சம் அவரு சொல்றது சரிதானே